அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம இன்றைக்கி ஈஸியான வீட்டில் இருக்க பொருள்களை வச்சு ஒரு ஈஸியான ஒரு கார போண்டா செய்யலாம். அந்த போண்டா எப்படி செய்யலான்றதை நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாம் வாங்க. நம்ம இந்த போண்டா செய்கிறதுக்கு நம்ம வந்து ஒரு பவுல் எடுத்துக்கிடுவோம். இந்த பவுல் அளவு ஒரு கிண்ணம் எடுத்துக்கிடுவோம். இந்த கிண்ணத்தில் வந்து எந்த கிண்ணத்தில் நம்ம எடுக்கிறோமோ அதே அளவு தான் எல்லாமே. இது வந்து மைதா மாவு முக்கால் கிண்ணம் எடுத்திருக்கேன். எந்த ஒரு பாத்திரத்தை எடுக்கணுமோ அதே பாத்திரத்தில் எல்லாமே எடுத்துக்கலாம். அரிசி மாவு, பச்சை அரிசி மாவு அதே மாதிரி ஒரு முக்கால் கப்பு எடுத்திருக்கேன். அதே கப்பில் தயிர் வரும், முக்கால் கப்பு தயிர் எடுத்திருக்கேன். அதையும் நம்ம அதில் ஊற்றிடுவோம். இந்த போண்டாக்கு வந்து இந்த தயிரில் தான் கலக்கணும். பத்தலைன்னா பார்த்துக்குருவோம் தண்ணி. சீரகம் ஒரு 1/4 ஸ்பூன் சீரகம் போட்டுக்கிடுவோம். பெருங்காயத்தூள் இது மாதிரி ஒரு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் நம்ம போட்டுக்கிடுவோம். வாசனைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சோடா உப்பு கொஞ்சோண்டு சும்மா கொஞ்சமாக சோடா உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிடுவோம். இதுக்கு தேவையான உப்பையும் போட்டுக்கிடுவோம். நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு போட்டுக்கிடுவோம். காரத்துக்கு மிளகாத்தூள் நமக்கு விருப்பம் தான். நான் வந்து இன்றைக்கி ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட போகிறேன். ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கிடுவோம். இப்போ நம்ம இது எல்லாத்தையும் நல்லா கலக்கிடுவோம். நம்ம போண்டா போடுறதுக்கு நல்லா போண்டா பதத்தில் நல்லா ஒரு திக்னஸ் பதத்தில் கலக்கி வச்சுக்கிடுவோம். இது இப்போ பத்தலை, இது பத்தாததுக்கு நம்ம கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கிடுவோம். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நம்ம போண்டா மாவு பதத்தில் நல்லா திக்காக கலக்கிக்கிறோம். நம்ம அதை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறோம். ரொம்ப திக்காக தண்ணி ஆகிடக்கூடாது. கையில் நம்ம போண்டா மாதிரி இப்படி எடுத்து எண்ணெயில் போடணும், அந்த அளவுக்கு தான் இருக்கணும். அது லேஸ் லேசாக தண்ணி ஊற்றி பிணைஞ்சிக்கிடுவோம். இது ஒரு 1/4 மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். நம்ம 1/4 மணி நேரம் பொறுத்து நம்ம இதை போண்டா சுடுவோம். இது அப்படியே ஒரு 1/4 மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். இது ஒரு 1/4 மணி நேரம் அப்படியே நம்ம மூடி போட்டு மூடி வச்சிருவோம். மாவு ஊறியாச்சு. இந்த பாருங்கள், இந்த பதத்தில் இருக்குது. இந்த பதத்தில் இருந்தால் தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும் போண்டா போடுறதுக்கு. எண்ணெய் கொஞ்சம் சுடட்டும். சுட்டோன்னே நம்ம போட்டுடலாம் போண்டாவை. கையை ஈர தண்ணியில் நனைச்சிட்டு இப்படி எடுத்து சின்ன சின்னதாக பால் பாலாக போடுவோம் நம்ம. சூப்பராக இருக்கும். அந்த பால் வந்து குட்டி குட்டியாக போட்டோம்னா நல்லா வெந்து கலர் கோல்டு கலராக வரும் நம்மளுக்கு. நல்லா புசு புசுன்னு இருக்கும்.
ஒரு போண்டா எந்திரிச்சோன்னா இன்னொரு போண்டா அப்படி போடுவோம். ஏன்னா எல்லா போண்டா ஒன்றா போட்டால் ஒன்று ஒன்றா சேர்ந்துக்கிறோம். நல்லா evening snacks ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த போண்டா. டீ போட்டு இந்த போண்டா செஞ்சோம்னா ரொம்ப அருமையாக இருக்கும். குழந்தைங்கள்லாம் பெரியவங்களாம் விரும்பி நல்லா சாப்பிடுவாங்க. குட்டி குட்டியாக பால் பாலாக போடுவோம். இந்த போண்டா வந்து கோல்டு கலராக வரட்டும். கோல்டு கலராக வந்துச்சுன்னா நம்மளுக்கு நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். நல்லா குண்டு குண்டாக வந்திருக்கு பாருங்கள். நம்ம சின்ன சின்ன பாலாக போட்டோம்னா நல்லா நம்மளுக்கு சீக்கிரமாக வேகும். அதனால தான் சின்ன சின்ன பாலாக போட்டது. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸுங்க விருந்தாளிங்க வந்துட்டாங்கன்னா பேசிக்கிட்டே ஒரு கால் மணி நேரத்தில் அப்படி பிணைஞ்சு வச்சுட்டோம்னா ஒரு கால் மணி நேரத்தில் ஒரு டீயை போட்டு ஒரு சூடான போண்டா, சூப்பரான போண்டா சுட்டு கொடுக்கலாம். நம்ம நோன்பு திறக்கிறதுக்கும் இந்த போண்டா ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த மாதிரி கோல்டன் கலர் வந்தோன்னா நம்ம எடுத்துடலாம் போண்டாவை. இந்த மாதிரி கோல்டன் கலர் போதும், வெந்திருக்கும் போண்டா. நம்ம ஈரத்தண்ணீர் தண்ணியில் அப்படி கையை நனைச்சோம்னா தான் நம்மளுக்கு போண்டா வந்து நல்லா அழகாக வரும். தண்ணியை நனைச்சிக்கிட்டு இப்படி ஒவ்வொரு ஈடு போடும்போது நம்ம கையை தண்ணியில் நனைச்சிக்கிடுவோம். நான் சொன்ன அளவோடு நீங்கள் போட்டிங்கன்னா போண்டா ரொம்ப சூப்பராக அருமையாக வரும். ஒரு கால் மணி நேரம் மட்டும் ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு சுட்டிங்கன்னா போண்டா ரொம்ப அருமையாக சாஃப்டாக ரொம்ப நல்லா கிடைக்கும் நம்மளுக்கு.
இந்த மாதிரி எல்லா போண்டாவையும் நம்ம சுட்டு எடுத்துடலாம். சூப்பரான சுவையான ஒரு kara Bonda ரெடி ஆயிடுச்சு நம்மளுக்கு. அரிசி மாவு மைதா மாவு இருந்தாவே போதும், ஈஸியாக செய்யலாம். இது வீட்டில் இருக்க பொருள்களை வச்சு நம்ம இந்த மாதிரி ஈஸியான ரெசிபியெல்லாம் பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுக்கலாம். அவ்வளோதான், நம்ம போண்டா சுட்டாச்சு. நம்ம போண்டா எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த மாதிரி போண்டாவை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.